மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கும் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கும் இடையே அரசியலால் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதனையும் கடந்து உணர்வுபூர்வமான நட்பையும் ஒருவர் மீது ஒருவர் அசலான மதிப்பையும் கொண்டிருந்தவர்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் குறித்து மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் முக்கியமான தருணங்களில் கூறியவற்றை இந்த பதிவில் பார்ப்போம். ஒருமுறை சென்னை வானொலி நிலையத்தில் பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர் அவர்களிடம் சினிமா நேரம் ஒளிபரப்பு பேட்டி எடுக்கப்பட்டது. அப்போது கவிஞர் கண்ணதாசன் குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் பதிலளித்த போது, காப்பியங்களை படைத்த கம்பனாக, இளங்கோவாக, ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைத்த வள்ளலாராக, புதுமை கவி படைத்த பாரதியாராக, புரட்சிக்கவி படைத்த பாரதிதாசனாக, தேவாரம், திருவாசகம், திருப்பாசுரம் என்ற ஆன்மீக நெறிகளை பாடிய அரும்பெரும் புலவர்களாக என்று பல கோணங்களில் பலரும் இயக்கும் வண்ணம் தமிழ் கவிதைகளை படைத்தவர் என்ற பெருமை கண்ணதாசனுக்கு உண்டு என்றார். கவியரசு அவர்கள் மறைந்தபோது இரங்கல் கூட்டத்தில் உரையாற்றிய தமிழகத்தின் அன்றைய முதல்வர் எம்.ஜி.ஆர் அவர்கள் அச்சம் என்பது மடமையடா பாடலை டேப்பிலிருந்து ஒலிக்க செய்தார். பின்னர் பேசும்போது இந்த பாட்டின் மூலம் தன்னம்பிக்கையை ஊட்டுவதுடன் பொதுவுடைமை கொள்கையை எளிமையாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். மூட நம்பிக்கையை சாடியிருக்கிறார். இலக்கியத்தால் இதை எல்லா மக்கள் மனதிலும் பதிய வைக்க முடியாது. சினிமா மூலம்தான் இதை எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்ல முடியும். இதற்கு சினிமாவை விட சிறந்த சாதனம் கிடையாது. சாதாரண மக்களும் இலக்கியத்தை புரிந்து கொள்ளும் வகையில் பாடல்களை படைத்தவர் கண்ணதாசன். கண்ணதாசன் பாடி நடித்த பாடல் காட்சிகளை டெலிவிஷனில் அடிக்கடி ஒளிபரப்ப வேண்டும் என்று குறிப்பிட்டார். கவியரசு கண்ணதாசன் அவர்களை பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர் அவர்கள் புரிந்து வெளிப்படுத்தியது போல் வேறு யாரும் வெளிப்படுத்தியதாக தெரியவில்லை. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.